ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சம்மணம் போட்டு உட்கார்றதுனால என்னென்ன பலன் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க சம்மணம் போட்டு உட்கார்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிறது. பழமொழியே சொல்லியிருக்காங்க, சங்கடங்களை போக்க சம்மணம் இடுங்கள்னு ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. அதுபோல் நாம் பொதுவாக எப்பொழுதும் காலையில் தொங்க வைத்து உட்காரக்கூடாது. இப்போ உதாரணமாக சொல்ல போனீங்கன்னாக்க ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு ட்ரெயின்லேயோ அல்லது எங்கேயோ ஒரு கடையிலையோ டூ வீலரில் போனாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம உட்காரும்போது நம்ம வந்து சம்மணம் போட்டு உட்கார்றது கிடையாது. அதுக்கு பதிலாக காலை தொங்க விட்டு தான் நம்ம உட்காடுறோம். அப்படி உட்காரும்போது என்ன பண்ணிங்கனாக்கா இடுப்புக்கு கீழே தான் ரத்த ஓட்டம் போகுது. அது ரத்த ஓட்டம் போகிறதுனால நம்மளுக்கு இதால் வந்து உடல் உபாதைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காலை தொங்க போட்டு உட்கார்றதுனால பல பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. இதுக்கு நமக்கு மேலே தான் இதயம், சிறுநீரகம், கல்லீரல் போன்ற முக்கியமான உறுப்புகள் பூரா இடுப்புக்கு மேலே தான் இருக்குது. அதனால் அதுக்கு சரியான ரத்த ஓட்டங்கள் போகாது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா காலை தொங்க விட்டு உட்காரக்கூடாது. சமணம் போட்டு அதிகமாக உட்கார்ந்தால் அது அதிக சக்தியும் கிடைக்குது, உடல் ஆரோக்கியமாக இருக்குது. இதெல்லாம் சமணம் போட்டு உட்கார்றதுனால கிடைக்கும் நன்மைகளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து காலை மடக்கி சமணம் போட்டு அமரும்போது இடுப்புக்கு மேலே ரத்த ஓட்டம் அதிகமாக வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதாவது எப்படின்னாக்கா நம்ம சமணம் போட்டு உட்காரும்போது நம்ம இடுப்புக்கு மேலே ரத்த ஓட்டங்கள் அதிகமாக வருது. அதுபோல் நம்ம எங்கே சாப்பிட்டாலும் சமணம் போட்டு உட்கார்ந்தோம்னாக்க உட்காந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா கிடைக்கும், சீக்கிரம் செரிமான இது ஆகும். அதாவது சாப்பிடும்போது காலை மடக்கி அமர்ந்து தான் சாப்பிடணும். நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னாக்க சேரில் உட்காந்து சாப்பிடுவாங்க, பெஞ்சில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்படிலாம் காலை தொங்க போட்டுட்டு உட்காந்து சாப்பிடக்கூடாது. சமணம் போட்டு உட்காந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு உடலுக்கு வந்து எந்த ஒரு உபாதையும் இருக்காது, நல்ல செரிமானமும் ஆகும், ஆரோக்கியத்தன்மையும் கொடுக்கும். இடுப்பு கீழே ரத்த ஓட்டம் செல்லாமல் முழு சக்தியும் வயிற்று பகுதிக்கு செல்லும்போது நமக்கு ஜீரணம் நன்றாக நடைபெறுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சமணம் போட்டு உட்காரும்போது ஜீரண சக்திகள் வந்து அதிகமாக இருக்குது. சாப்பிடும்போது காலை தொங்க வைத்து சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. எல்லாருமே சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. அது பார்த்தீங்கன்னாக்க கழிவறை செல்லும்போது மட்டும்தான் நம்ம வந்து காலை மடக்கி அமர்கிறோம். குடலுக்கு அதிக அளவு அழுத்தம் கொடுத்தால் மட்டுமே கழிவு வெளியேறும். அதுக்கு எப்படின்னாக்கா நம்ம கழிவறையில் போகும்போது நம்ம காலை மடக்கி உட்காரும் போது குடலுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அந்த கழிவுலாம் வெளியே வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க சிறு குழந்தைகள் கூட வந்து யூரோப்பியன் வகையிலான பயன்படுத்துவதால் அவர்களால் தரையில் சுக ஆசனத்தில் அமர்வதற்கு முடியாமல் அவங்க தவிக்கிறாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களால் சமணங்கள் போட்டு கூட தரையில் உட்கார முடியவில்லை என்றால் இந்த உடம்பை எந்த அளவிற்கு கெடுத்து வைத்தீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முடிந்தவரை காலை தொங்க வைத்து அமர்வதை தவிருங்கள்.
அதேமாதிரி டாய்லெட் பார்த்திங்கன்னா யூரோப்பியன் வகை டாய்லெட்லாம் நம்ம தவிர்த்துடணும். நம்ம சாதாரணமாக உள்ள டாய்லெட்டையும் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிலையும் சோபாவிலும் அமரும்போது சமணம் போட்டு அமருமாறு நீங்கள் பார்த்துக்கணும். சாப்பிடும்போது தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் சமணங்கள் போட்டு அமர்ந்து சாப்பிட்டா ஜீரணம் நன்றாக ஆகும். சில வீடுகளில் இப்போ அதற்கு வாய்ப்பில்லை என்று இருந்தால் டைனிங் டேபிளில் அமர்ந்து காலை மடக்கி வைத்து அமர்ந்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். சாப்பிட்ற முறையை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம ஃபேமிலியோடு உட்கார்ந்து ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டால் சாப்பாடு நல்லா சாப்பிடலாம், ஜீரணமும் நல்லா ஆகும். எந்த வகை சாப்பாடாக இருந்தாலும் நல்லா மென்று கூழாக்கி தான் நம்ம விழுங்கணும். அப்படி பாதி மென்று பாதி மெல்லாமல் நம்ம விழுங்கக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்கிட்டு இந்த மொபைல்லாம் பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. அந்தமாரி சாப்பிட்றது தவறானதாகும். எப்போதுமே சாப்பிடும்போது இடையில வந்து தண்ணீர் குடிக்கக்கூடாது. அதாவது சாப்பிடும்போது நம்ம தண்ணி இடையில குடிக்கவே கூடாது. தேவை என்றால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். அதாவது விற்குது அப்படின்னா தான் தண்ணி குடிக்கணும். தேவையில்லாமல் தண்ணி குடிக்கக்கூடாது. அதேமாதிரி சாப்பிட்டு முடிஞ்ச பிற்பாடு தண்ணீர் குடிக்க நம்ம மறக்கக்கூடாது. இது அவசியம். எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. மெதுவாக தான் சாப்பிடணும். சாப்பாட்டுக்காக தனியாக டைம் ஒதுக்கி மெதுவாக சாப்பிடணும். அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. ஒரு உணவு வந்து அதிகமாக பிடிக்குதுனாக்கா அது அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறியது அமுதமும் நஞ்சு. அதனால் நமக்கு விருப்பப்பட்டது அளவோடு சாப்பிடணும். நல்ல உணவாக இருந்தாலும் அளவோடு தான் சாப்பிட வேண்டும். ஆரோக்கியமான உணவு, அதாவது நல்ல உணவுகளை அதிகமாக சாப்பிட பழக வேண்டும். இரவு உணவில் வந்து நம்ம முள்ளங்கி, கீரை இதெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கூடாது. அது வந்து இரவில் மட்டும் தவிர்த்துட்டு பகலில் சாப்பிட்லாம். இரவில் சாப்பிடும்போது கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிஞ்ச பிற்பாடு திரும்பவும் நடந்தால் ரொம்ப அருமையான பலன் கிடைக்கும். நம்ம எப்போயுமே சாப்பிட வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 to 9, மதியம் பார்த்தீங்கன்னாக்கா 1 to 3, இரவு பார்த்தீங்கன்னாக்கா 7 to 9. இந்த மணிக்குள்ளே நம்ம கண்டிப்பாக சாப்பிட்றணும். பொதுவாக நீங்கள் சாப்பிடும்போது கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கணும். அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்றதுக்கு பின்னாடியும் கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கணும். இது இயற்கை பண்பாட்டு முறை. இதை வந்து எல்லோருமே கடைபிடித்து நல்ல ஒரு தீர்வை கண்டுங்க. எக்காரணம் மட்டும் அதிக நேரம் காலை கீழே தொங்கு போட்டு உட்காராதீர்கள். அது நம்ம உண்டாக்கும். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.